ஒரு வேத புத்தகம், அதற்குள் 66 புத்தகம், 39 பழைய ஏற்பாட்டில், 27 புதிய ஏற்பாட்டில். ஆகமங்கள் 5: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம். உபாகமம் என்பது உபக்காகமம், உரித்த தலைமுறைக்கு புதிய ஆகமம். மோசே எழுதிவிட்டான், எழுதிவிட்டு மோவாப்பிலே மரித்து விட்டான். ஒரு தலைவன் எழுப்பினான் யோசுவாவில், பல தலைவர்கள் எழுப்பினார்கள் நியாயாதிபதிகளில். பின்பு ரூத்தின் கதையை வாசிக்கிறோம். வாசித்த பின் போவாஸ் ரூத் இருவரையும் நேசிக்கிறோம். ஆண்டவர் வேண்டாம் என்றனர், அரசர் வேண்டும் என்றனர். சவுல் கொஞ்ச காலம் நின்றான், தாவீது பல போர்களில் வென்றான், சாலமோன் அனுபவித்து சென்றான். தொடர்ந்து ராஜ்யம் உடைந்தது, வடக்கு தெற்கு என பிரிந்தது. சிலர் உறவுக்கு கட்டுப்பட்டனர், பலர் உறவிலிருந்து வெட்டுப்பட்டனர். இதைத்தான் சாமுவேலிலும் ராஜாக்களிலும் வாசிக்கிறோம். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என யோசிக்கிறோம். இதுவரை நடந்ததை நாளாகமம் நினைவூட்டுகிறது. மறந்துவிடக் கூடாது என்று நமக்கு துணை ஊட்டுகிறது. எஸ்ரா வேத ஆராய்ச்சியில் நனைந்தான், கட்டளைகளை போதிக்க முனைந்தான். நெகேமியா மதில்களை கட்ட விரைந்தான், மனங்களை கட்டவும் துணிந்தான். எஸ்தரை அழகாய் படைத்த காரணம் அவள் மூலமாய் யூதருக்கு நிவாரணம். செல்வத்தில் செழித்தவன், சோகையில் குளித்தவன், முற்றிலுமாய் சகித்தவன், இறுதியில் சிரித்தவன் யோபு. உன்னை வாசித்த பின் என் கண்களை திறந்தேன், என் சிறு சிறு சோதனைகளை மறந்தேன். சங்கீதத்தின் 150 அதிகாரங்களில் ஜபம் இருக்கிறது, தவம் இருக்கிறது, துதி இருக்கிறது, எதிரிகளின் சதி இருக்கிறது, ஆடல் இருக்கிறது, மகிழ்ச்சியின் பாடல் இருக்கிறது, அறிக்கை இருக்கிறது, அழுகையும் இருக்கிறது, தீர்க்க தரிசனம் இருக்கிறது, கர்த்தரின் கரிசனமும் இருக்கிறது. எவரும் எந்நேரமும் யெகோவாவை எட்ட ஏற்படுத்தப்பட்ட ஏணி. நல்லது எது, கெட்டது எது, மனதினை தொட்டது எது, மனிதனை சுட்டது எது, சரியெனப்பட்டது எது. நீதிமொழிகளின் நலன் நாடினமதையும் நிதமதை நாடினால் நன்மைகள் புரியும். பலவற்றையும் அறிந்து விட்டான், பின்பு பிடிக்கவில்லை என எறிந்து விட்டான். முற்றும் மாய என மொழிந்து விட்டான், பலரது பற்றும் மாய என பணிந்து விட்டான். பிரசங்கி முழுவதும் சாலமோனின் புலம்பல். அனுபவித்த பிறகு ஐயோ அலம்பல். உன்னதமாய் இருக்கிறது உன்னத பாட்டு, எவர் மனதும் மயங்கும் இதை கேட்டு. பின்பு ஏசாயா முதல் தானியேல் வரை பெரிய தீர்க்கதரிசிகளின் தொகுப்பு. தரிசனங்கள், பாரங்கள், ஐயோக்கள், யுத்தங்கள். பின்பு ஆறுதல் தேடுதல், நம்பிக்கையின் சத்தங்கள். ஏசாயா என்ன மாதிரி, எரேமியா வேறு மாதிரி. யூதா சீர்கெட்டது, கர்த்தரிடம் அவர்கள் பெயர் கெட்டது. நியாய தீர்ப்பு அவர்களை தொட்டது, இறுதியில் யூதா விழுந்து விட்டது. எரேமியா தொடர்ந்து புலம்புகின்றான், யெகோவாவின் கோபத்தில் விளம்புகின்றான். எசேக்கியேல் கண்டது எருசலேமுக்கு கண்டனம். தலைவர்கள் தவறி சென்றது உவமைகள் பிரகடனம். எங்கு பார்த்தாலும் பரபரப்பு. எகிப்தின் மீது நியாய தீர்ப்பு. இறுதியாக புதிய காவல், புதிய மனம், புதிய கோவில், புதிய இடம்.
ராஜாக்களை அதிர்ச்சியில் ஆட்டி வைத்தவர், அக்கினியில் குளிர்ச்சியை கூட்டி வைத்தவர், சிங்கங்களின் வாயை பூட்டி வைத்தவர், எதிர்காலத்தை தானியேலுக்கு காட்டி வைத்தவர். செய்தவர் இம்மானுவேல், எழுதியவர் தானியேல். ஓசியாவில் வேசித்தனமும் தேவனுடைய உண்மையும், யோவேலில் வெட்டுக்கிளியும் தேவனுடைய தன்மையும். ஆமோஸில் நாம் வாசிப்பது ஆண்டவரை காண்பதே சரியான பாதை. ஒபதியாவில் ஏதோம் துடிப்பது ஆண்டவரால் அவர்களுக்கு உபாதை. யோனாவில் மீன் துணிச்சல், மீகாவில் நீதிமான் குறைச்சல். நாகும் தீயவருக்கு வேட்டு, ஆபகூக் கர்த்தரை நம்பி பாட்டு. செப்பனியா கர்த்தருடைய செப்பனிடும் நாள். ஆகாய் ஆஹா ஆலயம். சகரியாவில் ஆவியினால் ஆகும் மாம்சத்தினால் அல்ல. மல்கியாவில் கர்த்தர் மனம் நோகும், இதை எங்கே போய் சொல்ல? பழைய ஏற்பாடு முற்றிற்று, பூமி 400 ஆண்டுகள் சுற்றிற்று. பின்பு புதிய ஏற்பாடு பற்றிற்று, வாதிகளின் ரட்சிப்பு தோற்றிற்று. எம்பெருமான் இயேசுவின் பிறப்பு, வளர்ப்பு, சிறப்பு, மரிப்பு, உயிர்ப்பு, உயர்வு, இதுவே மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதை விசுவாசிப்பவன் பரலோகம் போவான், விசுவாசியாதவன் பாதாளத்தில் சாவான். ஆவியானவர் புவிதனில் வருகை, திருச்சபை புதியதோர் தொழுகை. அப்போஸ்தலர்களின் ஊழியம் ஆரம்பம், அகிலமெங்கிலும் நற்செய்தியால் பேரின்பம். பவுலின் நிருபங்கள் தொடங்குகிறது, 13 மடல்கள் இதில் அடங்குகிறது. ரோமர் மனித நீதியை அளக்கும், தேவ நீதியை விளக்கும். கொரிந்தியர் திருச்சபையின் திரளான திருத்தம், பவுலுக்கு தனிப்பட்ட வருத்தம். கலாத்தியர் பிரமாணத்தை விளக்கு, விசுவாசமே விளக்கு. எபேசியர் கிருபையினால் மீட்பு, நன்னடை எதிர்பார்ப்பு. பிலிப்பியர் சங்கிலியில் சந்தோஷம், சிறையிலிருந்து சுவிசேஷம். கொலோசெயர் வேண்டாம் உலக தத்துவம், வேண்டும் உன்னதர் சத்துவம். தெசலோனிக்கேயரின் விசுவாச பொலிவு, தயாபரர் வருகையின் தெளிவு. தீத்துவுக்கும் தீமோத்தேயுக்கும் அறிவுரை, ஆலயம் நடத்தும் பணிவுதுரை. பிலேமோனுக்கு ஒரு சிறுவுரை. எபிரேயர் இயேசு சடங்குகளின் பிரதிபலிப்பு, மெல்கிசேதேக்கின் முறையறுப்பு. விசுவாச ஜாம்பவான்களின் அணிவகுப்பு, நாம் விசுவாசம் பெருகும் குடியிருப்பு. யாக்கோபு சொல்லை குறித்துக்கொள், செயலில் நிலைத்துக்கொள். பேதுரு சிதறி இருந்தவர்களின் சிந்தையை சீர்செய், பதறி இருந்தவர்களின் நெஞ்சங்களை நேர்செய். இருமுறை வலை வீசினான், கிறிஸ்தவத்தின் நிலை பேசினான். வெளிச்சத்தில் நட, விசுவாச அன்பில் நட, வார்த்தையில் நட, இவை யோவானின் வேண்டுகோள். 3 மடல்கள் தூண்டுதல். யூதா வீணர்களை குறித்து எச்சரிப்பு, விசுவாசத்தை குறித்து உச்சரிப்பு. இறுதியாக வெளிப்படுத்தின விசேஷம், சபையில் நிலவரம், சர்வதேச கலவரம், ஆண்டவர் வருகையின் காட்சி, 1000 வருட அரசாட்சி, பிசாசுக்கு முடிவு, அக்கினி கடலிலே அவன் மடிவு. ஜீவ புஸ்தகத்தில் பேரிருந்தால் பரலோகத்தில் தருணம், பேரில்லாதவர்களுக்கு இரண்டாம் மரணம். இறுதியாக புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேமில் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். ஆமென்.